வேதத்தை எடுத்துக்கொள்ளும். மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி இரண்டாவது வசனத்தை.
இவைகளை எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று
இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன செய்யணும் என்பதை அப்பா அறிந்திருக்கிறார். கர்த்தர் எல்லாவற்றையும் எப்படி செய்கிறார் என்ற ஒரு மூன்று காரியத்தை இந்த ராத்திரி வேளையிலே பேசும்படி ஆவியானவர் சிந்தையிலே கொண்டு வந்தார். அதை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். முதலாவது, சரியானதை செய்வார். மார்க்கு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள்.
ம் ம் ம்
இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
அவங்க நாலு வாலிபர்கள் திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வராங்க. ஏன் தூக்கிட்டு வராங்க? அவனால நடக்க முடியல, படுத்த படுக்கையா இருக்கிறான். அவனை தூக்கிட்டு வராங்க. எதுக்கு தூக்கிட்டு வராங்க? பாவங்கள் மன்னிக்கப்பட தூக்கிட்டு வந்தாங்களா? சுகம் உண்டாக தூக்கிட்டு வந்தாங்களா? அப்ப அவங்க ரிக்வெஸ்ட்ல எது இல்ல, அவங்க ஏக்கத்துல எது இல்ல. ஆனா இயேசு என்ன செய்கிறார்னா, சுகம் உண்டாவது என்று சொல்றதுக்கு ஒரு செகண்ட் தான் இருக்கும். பதினொன்றாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ. இதை ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் எவைகள் நமக்கு வேண்டியவைகள் என்பதை அறிந்திருக்கிறவர். பல நேரத்துல நாம் எதிர்பார்த்த ஆன்சர் வரமாட்டேங்குது. ஆமென். இந்த இடத்துல இவனுக்கு விடுதலை வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஏக்கமா இருக்கிறது. ஆனால் அவர் பார்க்கிறார், இவன் ஏன் திமிர்வாதக்காரனா இருக்கிறான் அப்படின்னு பார்க்கிறார். ஆமென். என் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு நான் பார்க்கிறேன், அவர் பார்க்கிறார் ஏன் பிரச்சனை, அங்க கை வச்சா இது சால்வ் ஆயிரும். ஆமென். ஃபியூஸ் போயிட்டு லைட்டை போட்டு போட்டு பார்க்கிறோம், எரிய மாட்டேங்குது. திருப்பி திருப்பி வந்து போட்டு பார்க்கறோம், எரியல. அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து சுவிட்சை போட்டு பார்க்கறோம், எரியல. அரை மணி நேரம் கழிச்சு வந்து சுவிட்சை போட்டு பார்க்கறோம், எரியல. நல்ல ஒரு எலக்ட்ரிஷியன் வந்து நேரா பின்னாடி போறாரு, உருவுறாரு, சரி பண்றாரு, மேட்டர் சால்வ். நம்ம இப்பொழுது எரிவதாக, இப்பொழுது எங்க எரிய நம்ம சவல்லாம் இப்போ இப்படி போட்டு சிலர் அப்படி கண்ணை மூடி போட்டு பார்ப்பாங்க, சிலர் ஒரு இருத்தி, ஏன்னா லைட்டா வச்சா எரியாதான். அங்க ஒரு லைன் அத்து கிடக்கு, எடுத்து சரி பண்ணா மேட்டர் முடிஞ்சு. என் ஆண்டவர் சரியானதை செய்கிறவர், சரியானதை செய்கிறவர். அவன் தூக்கிட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு கூட தெரியல என்ன செய்யணும்னு. நான் இயேசு நாமத்துல சொல்றேன், நீங்க சுமக்கிற உங்க பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியறதை விட அவருக்கு தெரியும்.